ஒவ்வொரு வருஷமும் தேரின் போது வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து வருவாங்க. அந்த மக்களில் குழந்தைங்க இருப்பாங்க, நகைகள் போட்டு வருவாங்க, மொபைல் ஃபோன்ஸ் வச்சுருப்பாங்க. எந்த அளவுக்கு தேரின் போது வந்து அவங்க சேஃப்டியாக இருக்கணும்ண்ணே?
கண்டிப்பாக முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. ஏன்னா அந்த ஆர்வத்தில் வந்து பாதுகாப்பை விட்டுருவாங்க, குழந்தைங்க கையிலேருந்து விட்டுருவாங்க, இந்த அணிஞ்சிருக்க நகையை மறந்துடுவாங்க. ஏன்னா திருடர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தேர் முக்கியம் கிடையாது, அவங்க திருடணுங்கிறதா அவங்களுடைய பார்வை இருக்கும். தாங்கள் அணிந்துள்ள நகை, செல்போனு, குழந்தைகள் மிக பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய தொழில், அவங்களுடைய கவனம் வந்து திருடுறதுல மட்டும்தான் இருக்கும், வேற எதுலையும் இருக்காது. இவங்க குழந்தைய கையில வச்சுட்டு இருப்பாங்க, குழந்தை கொலுசு போட்டுருக்கோம், அவன் தேர் இழுக்கிற மாதிரியே கொலுசை கட் பண்ணிட்டு போயிடுவானுங்க. அது சம்பவங்கள் நிறைய வரும் அது. அதனால வந்து நகையை அணிஞ்சு வரவங்களும் சரி, அதே போல வந்து குழந்தைங்களை தூக்கிட்டு வரவங்க எல்லாம் பாதுகாப்பா வந்து தங்களுடைய பொருள் வந்து அவங்க முக்கியமா பாதுகாப்பு பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சாமிக்கு சாமி கும்பிட போகும்போது நம்ம ஒரு பொருளை தொலைச்சிட்டா நம்மளுக்கு அந்த பொருள் தொலைஞ்சது தான் ரொம்ப கடுமையா வந்து மனவேதனையை ஏற்படுத்தும். அதனால வந்து நம்ம தெய்வத்தை கும்பிடுறது முதல் நிலையா இருந்தாலும் பாதுகாப்புங்கிறது வந்து நம்மளே நம்ம செஞ்சுக்க வேண்டியது முதல் கடமை. ஏன்னா போலீஸ்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பெண்கள் நிறைய எடுத்து போட்டு என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு வருவாங்க. அது இங்க கூட்டத்துல காமிக்க கூடாது, அவங்க சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகும்போது காமிச்சா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இடத்துல காமிக்கும் போது திருடனுக்கு வந்து அவங்க நகை தான் பளபளன்னு கண்ணில் படும். ஆகையால வந்து இந்த தேர் வந்து பாதுகாப்பா மெயினா வந்து பாதுகாப்பா இருக்கணும்.
பாதுகாப்பா இருக்கணும்.